இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் ஒரு பகல் கனவு கண்டுட்டு இருந்தாங்க. அந்த பகல் கனவுல பாஜக மண்ணள்ளி போட்டுருச்சு. ஒருத்தவங்க பகல் கனவு கண்டா பரவாயில்லங்க, இந்த கூட்டணியில இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் பகல் கனவு கண்டுட்டு இருந்தாங்க. இதை மாதிரி நீங்க பகல் கனவு கண்டீங்கன்னா இப்படிதான் நடக்கும். டெல்லியில என்டிஏ மீட்டிங் ஒன்று நடந்தது. அங்க நடந்த பல தரமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். அடுத்ததாக நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் இவிஎம்ஐ வைத்து பயங்கரமா இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளை கலாச்சி தள்ளியிருக்காரு. இந்த காங்கிரஸ கதற விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழக பாஜகவையும் நம்முடைய அண்ணாமலை அவர்களும் பாராட்டி தள்ளியிருக்காரு. அது குறித்து பார்க்க போறோம். கடைசியாக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை தொடர்ந்து தமிழக பாஜகவை சேர்ந்த திரு கல்யாணராமன் அவர்கள் தமிழக பாஜக ஆதரவாளர்களுக்கு எதிராக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்களுக்கு எதிராகவும் பேசியிருக்காரு. அவருடைய அந்த கருத்துக்கு பதிலடியானது கண்டிப்பா நம்ம கொடுத்தே ஆகணும். அதை கொடுத்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறமா இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் தடால் புடால்னு ஏகப்பட்ட வேலைகள் பார்த்தாங்க. ஏதோ அவங்க தான் இந்த தேர்தலில் வின் பண்ண மாதிரியோ, அவங்க கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய யாராச்சும் ஒருத்தர் தான் பிரதமர் ஆகுற மாதிரியோ, இல்லைன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொருத்தர் பிரதமர் ஆகுற மாதிரியோ என்ன பில்டப் கொடுத்தாங்க தெரியுங்களா? அங்கிருந்து இங்க வர்றது, இங்கிருந்து அங்க போறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலைகளை பார்த்து ஏகப்பட்ட மீட்டிங்லாம் போட்டாங்க. அதெல்லாம் பாக்குறதுக்கே உண்மையிலே செம காமெடியா இருந்தது. அதை எல்லாத்தையும் விட நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இந்த உத்தம ஊடகவாதிகள் இவங்க எல்லாருமே இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சியில இருந்து இவர் தான் பிரதமராக போறாரு, அவர் தான் பிரதமராக போறாரு அப்படிங்கிற மாதிரி டிபேட்லாம் வேற நடத்தினானுங்க. ஜெயிச்சவங்க கூட ரொம்ப சைலண்டா தாங்க இருந்தாங்க. ஆனா மூன்றாவது முறையா தோத்து போயிட்டு இவங்க பண்ண அலம்பல் இருக்கே, முடியலங்க, உண்மையாலேயே முடியலங்க. மூன்றாவது முறையாக வின் பண்ணி மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் ஆக போற நம்முடைய மோடி அவர்களுடைய தலைமையில என்டிஏ மீட்டிங் ஒண்ணு டெல்லியில நடந்தது. அதனுடைய ஹைலைட்ஸ் மட்டும் கொஞ்சம் பாருங்களேன். டெல்லியில் என்டிஏ கூட்டம் தொடங்கியது. டெல்லியில் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள், கட்சி தலைவர்கள் ஆலோசனை தொடங்கியது. ஆலோசனை கூட்டத்தில் நாடாளுமன்ற குழு தலைவராக மோடி தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தேர்வு செய்யப்பட்ட எம்பிக்களுடன் ஆலோசனை நடைபெறுகிறது. அமித்ஷா, நட்டா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட பாஜக மூத்த தலைவர்களும் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், ஏக்நாத் ஷிண்டே உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்களும் பங்கேற்றுள்ளனர். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் ஆலோசனை கூட்டத்தில் தமிழகத்தில் இருந்து அண்ணாமலை பங்கேற்பு. கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து பாஜக ஆட்சி அமைக்க உள்ள நிலையில் மோடி உள்ளிட்டோர் ஆலோசனை. அதாவது என்டிஏ வின் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய தலைமையில தான் இப்போ மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைக்க போகுது. ஆல்மோஸ்ட் எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. 9ஆம் தேதி நம்முடைய மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பாரத பிரதமரா பதவியேற்க உள்ளாரு. ஆனாலும் இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் இப்போ வரைக்கும் கதறிட்டு தான் இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அவங்களுடைய ஆட்சியானது 5 வருஷம் நீடிக்காது, நடுவுலயே யாராச்சும் ஒருத்தர் வெளில வந்துருவாங்க, அதுக்கப்புறமா நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வரைக்கும் பகல் கனவு கண்டுட்டே தான் இருக்காங்க. இந்த மீட்டிங்ல வந்திருந்த ஒவ்வொருத்தவங்களும் பல தரமான சம்பவங்களை செஞ்சிருந்தாங்க. அது குறித்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த மீட்டிங்ல நம்முடைய மோடி அவர்கள் பேசின ஒரு 2 முக்கியமான விவகாரமானது எதிர்கட்சியினருக்கு பயங்கரமா வைத்தெரிச்சல்னு சொல்ல முடியாது, பயங்கரமா அவங்கள கோபம் மூட்டிருக்குன்னே சொல்லலாம். அவங்க பயங்கரமா காண்டாயிட்டாங்க. அந்த விவகாரம் அது மட்டும் கொஞ்சம் பாருங்க. 22 மாநிலங்களில் NDA வெற்றி பெற்றுள்ளது. நாடு முழுவதும் 22 மாநிலங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் வெற்றி பெற்றுள்ளனர். பழங்குடியின மக்கள் அதிகம் வசிக்கும் 10 மாநிலங்களில் 7இல் நம் கூட்டணிக்கு அதிக ஆதரவு. தமிழ்நாட்டில் இருந்து எம்பிக்கள் கிடைக்காத போதும் பாஜகவிற்கு வாக்கு சதவிகிதம் உயர்ந்துள்ளது. தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணிக்கு வாக்களித்த அனைவருக்கும் நன்றி அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருந்தாரு. இந்த விஷயத்தை பார்த்துட்டு குறிப்பா தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த தற்கொலை ஊபிஸ்கள், காங்கிரஸ் சொம்புகள் இவங்க எல்லாருமே பயங்கரமா கதறிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க இங்க ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி வச்சிருந்தாங்க. பாஜக அவ்வளவுதான் வேஸ்ட், பாஜக அதிமுக கூட கூட்டணி வைக்கலன்னா இது மாதிரிதான் தோத்து போகும், பாஜக ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெரட்டிவ் தான் இங்க கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஈவன் அவங்க வின் ஆனதுக்கு அப்புறமாவும் தொடர்ந்து பாஜகவை நோக்கி தான் அவங்க இது மாதிரியான விஷயங்கள், இது மாதிரியான விமர்சனங்கள்லாம் பேசி வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அதை எல்லாத்தையுமே அடிச்சு தூள் தூளாக்குற வகையில நம்முடைய மோடி அவர்கள் சொன்ன இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, அது பயங்கரமா வைரலா இருக்கு. அது இங்க இருக்கக்கூடிய இந்த ஊபிஸ்களுக்கும் சொம்பூஸ்களுக்கும் கடுப்பை ஏற்படுத்தி இருக்கு. அடுத்ததாக இதை பாருங்க. இதை பார்த்துட்டு தான் இன்னும் காங்கிரஸ்காரங்க காண்டாயிட்டு அவங்க புதுவிதமான விஷயம்லாம் சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. என்டிஏனா அதுக்கான புது விளக்கம் இதுதான் சொல்லிட்டு new India, development India, aspirational India அப்படிங்கிற மாதிரி என்டிஏவுக்கு புதிய விளக்கத்தை நம்முடைய மோடி அவர்கள் கொடுத்திருந்தாரு. மோடி அவர்கள் இப்படி சொன்னதுக்கு அப்புறமா இந்த காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, அந்த என்டிஏ அப்படிங்கிறதுக்கு நிதிஷ்குமார் டிபெண்ட் அலையன்ஸ், அப்புறம் வந்து சந்திரபாபு நாயுடு நாயுடு டிபெண்ட் அலையன்ஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த என்டிஏவிற்கு இந்த காங்கிரஸ்காரங்க புது விளக்கத்தை கொடுத்திருந்தாங்க. நீங்க கடைசி வரைக்கும் இது மாதிரி கலாய்க்கிறோம், கேலி பண்றோம் அப்படிங்கிற மாதிரி திமுக காரங்க மாதிரியே பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க இப்படிதான் இருக்கணும். உங்க கட்சியானது வளரவே வளராது. இப்ப நீங்க வின் பண்ணதை விட அடுத்த முறை இன்னும் கம்மியா தான் வின் பண்ணுவீங்க. கட்சி வளர்க்குற வேலையை பார்க்காம கேலி பண்றது, கிண்டல் பண்றதுன்னு திமுக காரங்க மாதிரியே நீங்க சுத்திட்டு இருந்தீங்கன்னா ஒன்னும் பண்ண முடியாது. உங்க கட்சி உருப்படவே உருப்படாது. டெல்லியில நடந்த அந்த மீட்டிங்க்கு நம்முடைய அண்ணாமலை அவர்களும் போயிருந்தாரு. சும்மா மாசா போயிருந்தாரு. நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் அந்த மீட்டிங்ல தமிழக பாஜகவுடைய வளர்ச்சி குறித்தும் அண்ணாமலை அவர்களை குறித்தும் பேசியிருந்தாரு. அது குறித்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க. இன்றைய தினம் டெல்லியில் நடந்த தேசிய ஜனநாயக கட்சிகளின் ஆலோசனை கூட்டத்தில் பேசிய நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வாக்குகள் சதவீதம் அதிகரித்திருப்பதை குறிப்பிட்டு பாராட்டியது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. பாராளுமன்ற தேர்தலில் தங்கள் முழு உழைப்பை அளித்த தமிழக பாஜக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திரு ராமதாஸ், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு GK Vasan, AMMK பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran, AIADMK உரிமை மீட்பு குழுவின் தலைவர் திரு OPS, புதிய நீதி கட்சியின் தலைவர் திரு டாக்டர் AC Shanmugam, இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் திரு பாரிவேந்தன், தமுமுக தலைவர் திரு ஜான் பாண்டியன், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு தேவேந்திரன் யாதவ் அனைவரையுமே நமது பிரதமர் அவர்களின் பாராட்டுக்கள் சேரும். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் குறிப்பிட்டுள்ளதைப் போல வருங்காலத்தில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வாக்கு சதவீதம் மேலும் பல மடங்கு உயர்வது உறுதி அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்கள் தமிழக பாஜகவையும் அண்ணாமலை அவர்களையும் புகழ்ந்தார் இல்லையா, அந்த புகழுக்கு காரணமானவர்கள் நாங்க மட்டும் கிடையாது, இவங்களாம் தான் அப்படி சொல்லி என்டிஏ கூட்டணியில இருந்த ஒவ்வொருத்தங்களையும் அண்ணாமலை அவர்கள் ஸ்பெஷலா மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. இதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு. அதை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. அண்ட் ஆல்சோ நம்முடைய மோடி அவர்கள் அந்த மீட்டிங்ல பேசின அந்த ஒரு விஷயத்தை தயவு செய்து நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
साथियों, तमिलनाडु, मैं तमिलनाडु की टीम को भी बधाई देना चाहूंगा। और वहां हमारा एनडीए समूह बहुत बड़ा भी है और कईयों को पता था कि हम एक शायद एक सीट नहीं लड़ा पाएंगे, लेकिन इस लड़ाई में हम साथ रहेंगे। और मैंने बहुत से एनडीए के साथी तमिलनाडु में ऐसे हैं कि जिनका कोई उम्मीदवार नहीं था, लेकिन इस झंडे को ऊंचा रखने के लिए वो जी जान से जुटे थे। और इसलिए आज तमिलनाडु में भले हम सीट नहीं जीत पाए, लेकिन जिस तेजी से एनडीए का वोट शेयर बढ़ा है, वो साफ साफ संदेश दे रहा है कल में क्या लिखा हुआ है।
தமிழகத்துல பாஜக வின் பண்ணலனாலும் அந்த ஓட் ஷேர் ஆனது அவ்வளோ அதிகமா வளர்ந்துருக்கு. எதிர்காலத்துல இது என்னவா ஆக போகுது அப்படிங்கிறத நம்மளால ஈஸியா பார்க்க முடியுது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் இந்த இவிஎம் விவகாரத்தை வச்சு எதிர்கட்சிகளை, இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளை பயங்கரமா கலாச்சி தள்ளிட்டாரு. ஏன்னா நாமளே பார்த்திருந்தோம் இந்த தேர்தல் நேரங்கள்ல எதிர்கட்சிகள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாங்கன்னுட்டு எவ்வளோ ஃபேக் நியூஸை பரப்ப முடியுமோ அவ்வளோ ஃபேக் நியூஸ்களை பரப்புனாங்க. அதே மாதிரி இந்த இவிஎம் குறித்து அவ்வளோ அவதூறுகளை அவங்க தொடர்ந்து பரப்பிட்டே இருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே வச்சு நம்முடைய மோடி அவர்கள் எதிர்கட்சிகளை, அதாவது இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளை வச்சு செஞ்சுட்டாரு. அது குறித்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருந்தாரு. இதை கொஞ்சம் பாருங்க. மக்களுக்கு ஜனநாயகம் மீது நம்பிக்கை வரக்கூடாது என நினைத்தார்கள். தொடர்ந்து இவிஎம் பற்றி விமர்சித்தார்கள். இப்போது இதற்கு பதில் சொல்லுங்கள், இவிஎம் உயிருடன் உள்ளதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேட்டா இவர் போட்டு அந்த வீடியோவும் போட்டிருந்தாரு. ஆஸ் யூஷுவல் அந்த தமிழ் சப்டைட்டிலோட போட்டிருந்தாரு. அந்த வீடியோ நான் இங்க போடுறேன், தயவுசெய்து நீங்களும் பாருங்க.
साथियों, जब 4 जून के नतीजे चल रहे थे, मैं तो अपने काम में कुछ व्यस्त था, बाद में फोन फोन आना शुरू हो गए, तो मैंने किसी को पूछा, यार ये तो ठीक है आंकड़े वांकड़े, तो मुझे ये बताओ कि ईवीएम जिंदा है कि मर गया? क्योंकि ये लोग तय करके बैठे थे कि भारत के लोकतंत्र और लोकतंत्र की प्रक्रिया के प्रति विश्वास ही लोगों का उठ जाए और लगातार ईवीएम को गाली देना। और मुझे तो लगता था कि शायद इस बार वो ईवीएम की अर्थी का जुलूस निकालेंगे, लेकिन 4 जून शाम आते आते उनको ताले लग गए, ईवीएम ने उनको चुप कर दिया। ये ताकत है भारत के लोकतंत्र की, ये ताकत है भारत की निष्पक्षता की, ये भारत की ताकत है भारत के चुनावी तंत्र की, चुनाव आयोग की। और मैं मानता हूं कि ये आशा करता हूं कि 5 साल तो अब ईवीएम शायद मुझे नहीं सुनाई देगा, लेकिन जब 29 में हम जाएंगे तो फिर से शायद ईवीएम को लेकर के नाचने की शुरुआत करेंगे।
இந்த எதிர்கட்சிகளே இப்படிதாங்க. அவங்க தோத்துட்டாங்கன்னா அதுக்கு காரணம் இவிஎம்னு சொல்லுவாங்க, பாஜக இவிஎம் டேம்பர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா பாஜக தோத்துட்டாங்கன்னா இது ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி, அங்க இவிஎம் பத்திலாம் இவங்க பேச மாட்டாங்க, இது ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. இதே தான் நம்ம கடந்த வீடியோக்களை சொல்லியிருந்தோம். இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுக்கு வந்த இந்த நிலையானது எந்த ஒரு எதிரிக்கும் வரக்கூடாதுன்னு. ஏன்னா வடக்கனையும் திட்ட முடியல, இவிஎம்மும் குறை சொல்ல முடியல, அதே நேரத்துல ஆட்சிக்கு உட்கார முடியல. இந்த மாதிரியான ஒரு நிலை யாருக்குமே வரக்கூடாது. பாவம் இந்த ஊபிஸ்கள், சொம்பூஸ்கள், ஜிங்சட்டுகள் இவங்க எல்லாருமே. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஓப்பன் ஏஐ இருக்கு இல்லையா, அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க பாஜகவிற்கு எதிராக இங்க இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி ஏகப்பட்ட விவகாரங்கள் இவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்னுட்டு. இதுவே பாஜக இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுக்கு எதிராக செஞ்சிருந்தாங்கன்னா இந்நேரம் இங்க திமுக இருந்து, காங்கிரஸ்ல இருந்து, கம்யூனிஸ்ட்ல இருந்து இவங்க எல்லாருமே என்னென்ன பேசியிருப்பாங்க. ஆனா பாருங்க, இப்போ இந்த மாதிரியான ஒரு உண்மை வெளியே வந்திருக்கு. பாஜகவிற்கு எதிரான சிந்தனை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த புள்ளி வச்ச கூட்டணி சார்பாக ஏஐ யூஸ் பண்ணி அவ்வளோ விஷயங்கள் இவங்க பண்ணியிருக்காங்க. அதை கண்டுபிடிச்சிருக்காங்க, முடிஞ்ச அளவு அவங்க தடுக்கவும் செஞ்சிருக்காங்க. இது குறித்து யாராச்சும் இங்க பேசுறாங்களா? தமிழக உத்தம ஊடகவாதிகள் யாராச்சும் வாயை திறக்கிறாங்களா? யாராச்சும் டிபேட் நடத்தினாங்களா?
இல்ல, ஒருத்தரும் டிபேட் நடத்தவே இல்லை. நம்மளுடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லியிருப்பாரு, பெகசஸ் குறித்தெல்லாம் அவ்வளவு பேசுனீங்களே, அதை விட மோசமா இங்க ஒரு விவகாரம் நடந்திருக்கு, அது குறித்து யாராச்சும் பேசுனீங்களா, அது குறித்து யாராச்சும் வாய் திறந்தீங்களா அப்படி மாதிரி பாண்டே அவர்கள் சரியா கேட்டிருந்தாரு. ஆனா பாண்டே அவர்கள் கேட்டு என்ன பிரயோஜனம், வேற யாருமே கேட்கவே இல்லையே, என்ன மாதிரி அவர் மாதிரி இன்னும் ஒரு 4-5 பேர் கேட்டதுனால மக்களுக்கு இந்த விவகாரம்லாம் தெரியவா போகுது. ஆனா இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் அதை மாதிரியான விஷயம்லாம் செஞ்சிருக்காங்க. இப்ப பாருங்க, எதுவுமே பண்ணாத மாதிரி அவ்வளோ அமைதியா சைலண்டா இருக்காங்க. இவங்க எவ்வளோ கேவலமான வேலைகள் பண்ணாலும் ஜெயிச்சாங்களா? இல்ல, தோத்துதான் போனாங்க. மூன்றாவது முறையாக படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இத்தனைக்கும் 33 கட்சிகள் கூட்டணியில இருந்திருக்காங்க. இவ்வளவு கட்சிகள் கூட்டணியில இருந்தாலும் கூட பாஜக தனியா நின்று வின் பண்ண அந்த தொகுதிகளை கூட இவங்களால பீட் பண்ண முடியல. அந்த லட்சணத்துலதான் இவங்க இருக்காங்க. இதுக்கப்புறமா நம்மளுடைய மோடி அவர்கள் காங்கிரஸை வச்சு செஞ்சிட்டாரு. காங்கிரஸை இதை விட யாராலும் அசிங்கப்படுத்தவே முடியாது, கலாய்க்கவே முடியாது. காங்கிரஸ்ல ஒரு கட்சியே கிடையாதுங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நம்முடைய மோடி அவர்கள் பேசி தள்ளிட்டாரு. அது குறித்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ட்வீட் போட்டிருந்தாரு. இதை பாருங்க, நீங்களே சிந்தியுங்கள், 10 ஆண்டுகளுக்கு பிறகும் காங்கிரஸ் கட்சியால் 100 இடங்களில் கூட வெல்ல முடியவில்லை. அது மட்டுமின்றி 2014, 2019, 2024 ஆகிய தேர்தல்களின் கணக்கை கூட்டி பார்த்து நான் சொல்கிறேன், அந்த 3 தேர்தலில் காங்கிரஸ் எத்தனை இடங்களில் வென்றதோ அதை விட அதிகமாக நாம் இந்த தேர்தலில் மட்டும் வென்று இருக்கிறோம். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், அதாவது நம்முடைய மோடி அவர்கள் இப்படி கலாச்சிருக்காரு. இந்த 2014, 2019, 2024 இந்த 3 தேர்தல்ல காங்கிரஸ் வின் பண்ண அந்த இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்க கூட்டினா கூட இந்த முறை பாஜக வின் பண்ண தொகுதிகளை அவங்களால பீட் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி நம்ம மோடி அவர்கள் கலாச்சி தள்ளியிருக்காரு. அந்த வீடியோவும் தயவு செய்து பாருங்க.
आप किसी भी बालक को पूछो कि भाई लोकसभा के चुनाव के पहले सरकार किसकी थी, तो कहेगा एनडीए। 24 के नतीजों के बाद सरकार किसकी बनी? एनडीए। फिर हारे कहां से भाई? पहले भी एनडीए थी, आज भी एनडीए और कल भी एनडीए है। आप सोचिए, 10 साल बाद भी, 10 साल बाद भी कांग्रेस 100 के आंकड़े को नहीं छू पाई। और अगर मैं 14, 19 और 24 तीन चुनावों को जोड़कर के कहूं, कांग्रेस के तीन चुनाव जोड़ूं, तो इन तीन चुनावों में जितनी सीटें मिली है उससे ज्यादा हमें इस चुनाव में मिली है।
और मैं साफ देख रहा हूं साथियों, इंडी वालों को अंदाज नहीं है, वे धीरे धीरे पहले तो डूब रहे थे, अब तेज गति से ये गर्त में जाने वाले हैं।
அவங்க கொஞ்சம் கொஞ்சமா மூழ்கிட்டு இருக்காங்க, ஆல்ரெடி மூழ்கிட்டு தான் இருக்காங்க, இப்போ படுகொழிக்கு போக போறாங்க அப்படிங்கிற மாதிரி மோடி சொல்லியிருக்காரு. இதை விட மோசமா யாராச்சாலும் கலாய்க்க முடியுமா? முடியவே முடியாது. இதுல பாசு நம்முடைய மோடி அவர்கள் தான். இதுக்கப்புறம் பார்க்க போறதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மக்களவை தேர்தலில் பாஜக தனி பெரும்பான்மை பெறவில்லை அப்படிங்கிற செய்தி வந்ததுக்கு அப்புறமா இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் என்ன பண்ணாங்க? நிதிஷ்குமார் அவர்களை இந்த பக்கம் இழுத்துடலாம், சந்திரபாபு நாயுடு அவர்களை இந்த பக்கம் இழுத்துடலாம், அவங்க கையில காலில் விழுந்தாச்சு அவங்க எப்படியாச்சும் இந்த பக்கம் இழுத்துடலாம்னு என்னென்னவோ பிளான் பண்ணாங்க. நீங்களே பிரதமரா இருங்க, நீங்களே துணை பிரதமரா இருங்க, முக்கியமான மினிஸ்ட்ரிஸ் எல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ விஷயங்கள் சொல்லி கன்வின்ஸ் பண்ண பார்த்தாங்க. பட் அவங்க ரெண்டு பேருமே இவங்க சொல்ற விஷயத்த கேட்கவே இல்லை. பாவம் நம்முடைய தற்கொலை ஊபிஎஸ்களும் இந்த காங்கிரஸ் சொம்புகளும் தான் நிதிஷ்குமார் வந்துருவாரு, சந்திரபாபு நாயுடு வந்துருவாரு, நாம தான் ஆட்சி அமைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பகல் கனவு கண்டுட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க பண்ண விஷயங்களே வேற. அதுக்கு நிதிஷ்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. அந்த மீட்டிங்ல நம்முடைய நிதிஷ்குமார் அவர்கள் சொல்லியிருந்தாரு, எதிர்கட்சிகளுக்கு அடுத்த முறையும் வாய்ப்பில்லை. எதிர்கட்சிகள், அதாவது இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுக்கு அடுத்த முறையும் வாய்ப்பே கிடையாது. அடுத்த முறையும் எதிர்கட்சிகள் பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை பெறாது. மோடி அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம். மோடியின் ஆட்சியை முழுமையாக ஆதரிப்போம் அப்படிங்கிற மாதிரி நிதிஷ்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு.
इधर उधर कोई करना चाहता है उसको कोई लाभ नहीं है। तो इसीलिए मैं आपका अभिनंदन करता हूं और आपके नेतृत्व में सब लोग काम करेंगे, सब लोग चलेंगे, इन्हीं शब्दों के साथ। और आप सब लोग इतना खुशी हैं, सब पार्टी के लोग, मैं उनका भी अभिनंदन करता हूं और यही कहूंगा कि हम सब लोग इनके साथ रहेंगे और एक साथ होकर के जो कुछ भी करेंगे इनकी बात को मानते हुए हम लोग आगे चलेंगे। इन्हीं शब्दों के साथ बहुत बहुत धन्यवाद।
நிதிஷ்குமார் அவர்கள் இதை விட இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களா அதுல சொல்லியிருந்தாரு. நம்முடைய மோடி அவருடைய கால்ல எல்லாம் விழுந்திருந்தாரு. மோடி அவருடைய காலில் நிதிஷ்குமார் அவர்கள் விழுந்தார் இல்லையா, அந்த வீடியோவை எடுத்து போட்டு கலைஞர் செய்திகள் அப்புறம் இந்த சன் செய்திகள் இவங்க எல்லாருமே கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாருங்க கால்ல எல்லாம் விழுறாரு அப்படி மாதிரி கலாச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க தான் நேத்து வரைக்கும் மோடி அவர்கள் நிதிஷ்குமார் காலில் விழுவாரு, மோடி அவர்கள் சந்திரபாபு நாயுடு காலில் விழுவாரு அப்படி மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களே இன்னைக்கு நிதிஷ்குமார் அவர்கள் மோடியோடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதை கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
एनडीए के
அதே மாதிரி இந்த மீட்டிங்ல சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. இந்தியாவுக்கு கிடைத்த சரியான தலைவர் மோடி. பிரதமர் மோடி தலைமையிலான NDA கூட்டணி அரசு கடந்த 10 ஆண்டுகளாக பல சிறந்த திட்டங்களை செயல்படுத்தியுள்ளது. நாடு குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை பெற்றுள்ளது. நான் 40 ஆண்டுகளாக அரசியலில் இருக்கிறேன். பல அரசியல் தலைவர்களை பார்த்திருக்கிறேன். அவர்களில் உலக அளவில் இந்தியாவை சிறந்த நாடாக நிலைநிறுத்திய பெருமை பிரதமர் மோடியை மட்டுமே சேரும். இந்தியாவுக்கு சரியான நேரத்தில் சரியான தலைவர் கிடைத்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சந்திரபாபு நாயுடு அவர்கள் அந்த மீட்டிங்ல பேசியிருந்தாரு.
I have seen so many governments. We are a very, very inspiring time. Anything you wanted to achieve, if you visualize, it can be done. Narendra Modi ji is having a vision and also is having a zeal and also his execution is very perfect and also he is executing all his policies with a true spirit. Always to have a leader. Right time is a great asset for the nation.
இந்த சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய காலில் தான் நம்முடைய ஊபிஸ்கள் விழுந்து கெஞ்சி கூத்தாடி, ஐயா தயவு செய்து நீங்க இந்த புள்ளி வச்ச கூட்டணிக்கு வந்துருங்க ஐயா, நம்மளாம் திராவிட நிலத்தை சேர்ந்தவர்கள், நாம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து பாஜகவை விரட்டுவோம், நாம ஆட்சியில உட்காருவோம் அப்படிங்கிற மாதிரி கெஞ்சி கூத்தாடினானுங்க. ஆனா நம்முடைய சந்திரபாபு நாயுடு அவர்கள் பண்ணதே வேற. நெக்ஸ்ட் கொஞ்சம் எரிச்சல் தரக்கூடிய ஒரு பதிவு தான், இதை பாருங்க. பாஜகவில் யாரையும் வளர விட மாட்டார் அண்ணாமலை. தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்க்க உயிரை கொடுத்து பணி செய்த Pon Radhakrishnan, Tamilisai Soundararajan, H Raja, CP Radhakrishnan, L Ganesan போன்ற தலைவர்களை அண்ணாமலையின் வாரும் ஆட்கள் சமூக ஊடகங்களில் இழிவுபடுத்துகின்றனர். அண்ணாமலையை புகழ்வதும் மற்ற தலைவர்களை இகழ்வதும் மட்டுமே இவர்களின் பணி. தன்னை தவிர மற்ற யாரையும் வளர விடாமல் செய்வதே அண்ணாமலையின் நோக்கம் அப்படிங்கிற மாதிரி கல்யாணராமன் அவர்கள் சொல்லியிருக்காரு. நேத்து நம்முடைய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாஜகவுடைய ஆதரவாளர்களுக்கு எதிராக பேசியிருந்தாங்க. இன்னைக்கு கல்யாணராமன் அவர்கள் பாஜகவுடைய ஆதரவாளர்களுக்கு எதிராக பேசுறது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்களுக்கு எதிராகவும் பேசி வச்சிருக்காரு. திரு கல்யாணராமன் அவர்கள் இன்னைக்கு நேத்துல இது மாதிரிலாம் பேசுறது கிடையாது. ரொம்ப நாளாவே இவர் இப்படிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அண்ணாமலை அவர்களை அசிங்க அசிங்கமா கூட இவர் பேசியிருந்தாரு. அந்த ஆடியோலாம் கூட லீக் ஆயிட்டு பயங்கரமா வைரலா கூட போயிருந்தது. திரு கல்யாணராமன் அவர்கள் இப்படி பேசினதுக்கான காரணம் என்னன்னா, தமிழிசை மேடம் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த கருத்தை ஆமோதிக்கிற வகையில தான் திரு கல்யாணராமன் அவர்கள் இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மாநில தலைவராக இருக்கும் பொழுது இதே கல்யாணராமன் அவர்கள் தமிழிசை மேடம் அவர்களை என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. பேய் அரசாண்டால் தமிழிசையை வறுத்தெடுக்கும் பாஜக கல்யாணராமன். 2018 கல்யாணராமன் அவர்கள் இப்படி பேசியிருந்தாரு. அதாவது தமிழிசை மேடம் அவர்களை பேயின்னு சொல்லியிருக்காரு. அதாவது திரு கல்யாணராமன் அவர்களுக்கு தனிப்பட்ட விதத்துல யாரு மேலேயும் வன்மம்லாம் ஒண்ணும் கிடையாது. அவருக்கு இந்த மாநில தலைவரா ஆகணும் அப்படிங்கிறதுதான் ஒரு ஆசை, பேராசை. ஆனா அவரால் மாநில தலைவரா ஆக முடியல அப்படிங்கிற ஒரு காண்டுல யார் யாரெல்லாம் மாநில தலைவரா வராங்களோ அவங்கள இதை மாதிரி வசைப்பாடிட்டு வந்துட்டு இருக்காரு. இதான் தொடர்ந்து இவர் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. எல்லாத்துக்குமே காரணம் காண்டு தான். அவருக்கு சம காண்டு. என்ன மாநில தலைவரா ஆக்காம நேத்து வந்த சின்ன பையனை மாநில தலைவரா ஆக்கியிருக்காங்களே அப்படிங்கிற ஒரு காண்டு தான். அந்த காண்டல தான் இவர் இது மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் திரு கல்யாணராமன் அவர்களுக்கும் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்க நான் விரும்புறேன். இந்த மக்களவை தேர்தலின் பொழுது அதிமுக சார்பாக சில தேர்தல் பிரச்சார வீடியோக்கள்லாம் போட்டிருந்தாங்க. அப்போ நம்முடைய மோடி அவர்களையும் அண்ணாமலை அவர்களையும் இழிவுபடுத்தி அவங்க ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அதை இவங்க பார்த்தாங்களா இல்லையான்னு தெரியல. அதை பார்த்திருந்தாங்கன்னா, அதை பார்த்தும் இவங்க இது மாதிரிலாம் கருத்து சொல்றாங்கன்னா அவங்க உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மோசமான ஆட்கள் தான் சொல்லணும். இந்த அதிமுக எப்பேற்பட்ட வீடியோ போட்டிருந்தாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. அதிமுகவுடைய அபிஷியல் ஐடி விங்ல போட்ட பதிவு இது. மாநிலத்திற்கு மாநிலம் மாறி மாறி பேசுபவர்கள் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வாக்களிப்பீர் இரட்டை இலை. ஓகேங்களா? இப்படி போட்டுட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க பாருங்க.
ஆப்கா ஓட்டே ஹே மேரா ஹே தமிழ் மொழி பிடிக்கும்.
எல்இடி மாலம்ஜி, எங்க ஐயா எடப்பாடி உங்க மண்டவாளத்தை எல்லாம் எல்இடி ஏத்திட்டாரு.
மாநிலத்துக்கு மாநிலம் உங்களை மாதிரி மாத்தி மாத்தி பேசுற ஆளுங்களுக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது. கிளம்பு கிளம்பு கிளம்புப்பா.
கிளம்பு கிளம்பு.
ஜி அடுத்து.
டிரைவர் தம்பி, வண்டியை ஏர்போர்ட்டுக்கு விடு, கிளம்பிடுவோம்.
அக்கி பார், சாக்கோபார்.
அது சாக்கோபார் இல்லைப்பா. ஏ ஆடு, நீ வேற எனக்கு சவுண்ட கொடுக்காதே. மே முடிஞ்சு ஜூன் வரட்டும், மே மேனு கத்துற நீ பிரியாணி தான்.
தமிழர் உரிமை மீட்போம்.
உண்மையாலேயே பாஜக நிர்வாகிகளா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கேவலமான கீழ்த்தரமான வேலைகளை பார்த்த அதிமுகவிற்கு சொம்படிக்க மாட்டாங்க, சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, முட்டு கொடுத்து பேச மாட்டாங்க. ஆனா அதையும் மீறி இவங்க இப்படி பேசுறாங்கன்னா அதுக்கான காரணம் அண்ணாமலை அப்படின்ற அந்த தனிப்பட்ட அந்த நபர் மீது இருக்கக்கூடிய வன்மம், காண்டு, வைத்தெரிச்சல், பொறாமை, அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒண்ணுமே கிடையாது. மோடிக்கு தான் நாங்க மரியாதை கொடுப்போம், அமித்ஷாக்கு தான் நாங்க மரியாதை கொடுப்போம், பாஜகவுடைய தலைமைக்கு தான் நாங்க மரியாதை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக யாராச்சும் இருந்தாங்கன்னா நீங்க நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அவங்க கண்டிப்பா திமுக இல்லைன்னா அதிமுகவுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் தான் இருப்பாங்க. இந்த நேரத்துல நம்முடைய சோ அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்த கண்டிப்பா சொல்லி ஆகணும். உண்மையிலேயே சூப்பரா ஒரு விஷயத்த அவரு அப்பவே சொல்லியிருப்பாரு. தலைமைக்கு கட்டுப்படணும், மாநில தலைவருக்கு கட்டுப்படணும், மாநில தலைவர் சொல்ற விஷயத்த வேத வாக்கா எடுத்துக்கிட்டு அந்த வேலையை பார்க்கணும்னு. ஆனா இங்க என்ன நடக்குது? இங்க இவங்க எல்லாருமே இவ்வளவு வருஷமா இருக்காங்க, நான் அவ்வளவு வருஷமா இருக்கிறேன், நான் அவ்வளவு வருஷமா இருக்கிறேன்னு பெருமை பேசிக்கிறாங்க இல்லையா? அவ்வளவு வருஷமா இவங்க இருந்தாங்க, சரி, அவ்வளவு வருஷமா இவங்க இருந்து பாஜகவை வளர்த்தாங்களா?
இல்ல. பாஜகவை இவங்க வளர்க்கவே இல்லை. இவங்களா இல்லாம இருந்திருந்தாலே கட்சி எப்பவோ நல்லா வளர்ந்திருக்கும். இவங்களா இருந்துதான் இந்த கட்சியவை கெடுத்து குட்டி சோறு ஆக்கியிருக்காங்க. அண்ணாமலையோடைய தலைமை பிடிச்சிருந்தா கட்சியில இருங்க, அப்படி இல்லைன்னா நீங்க விருப்பப்படுற மாதிரி திமுகவுக்கோ இல்லைன்னா அதிமுகவுக்கோ போயிடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி நான் மட்டும் கிடையாது, நெட்டிசன்கள் நம்முடைய சங்கிகள் அதான் சொல்றாங்க. ஸோ அவ்வளவுதான் guys இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நான் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.